நீங்க வந்து தங்கத்தை போட்டு அது மூடி மீதாது அவர் விரும்பினாரா அவர் கேட்டாரா நீங்க இது கோயில் கோயிலா தான் வச்சிருக்கீங்க நீங்க தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம் நீ செஞ்ச தவறை மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற தமிழ் பேரின பெருமக்கள் தங்களின் இதய தெய்வமாக குலதெய்வமாக போற்றி கொண்டாடுகிற எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய புனித புகழ் போற்றுகிற நாள் இன்று அரசியலை வியாபாரமாக்கக்கூடாது பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்கிற எண்ணம் கொண்டவனிடத்தில் அதிகாரம் இல்லை என்றால் மக்களின் நலன் என்பது கனவாகி போய்விடும் என்று அறிவுறுத்திய அறிவு பேராசான் உண்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பு இருகணமும் இருகரமும் இணைத்து குவித்துத்தான் வணங்குகிறோம் அதனால் மனித பிறப்பில் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது ஒரு மனிதனை அவனுடைய குணத்தை வைத்துத்தான் மதிப்பிட வேண்டுமே ஒழிய பிறந்த சாதியை வைத்து மதிப்பிடக்கூடாது என்று போதித்த சமத்துவத்தின் நாயகன் உண்மையை பேசு அதை உறக்க பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு நீ உண்மையான வீரன் என்று முழக்கமிட்ட சத்தியத்தின் மகன் எளிமை உண்மை நேர்மை தூய்மை எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு மகான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று எங்களுடைய மறை பெருமகனார் போதித்த அந்த மறைமொழியில் கூறியது போல ஒரு மனிதன் வாழுகிற போது சிறப்பாக மற்றவர்களுக்கு பயன்படுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அவன் தெய்வமாகலாம் என்பதற்கு சான்று எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் தன் வாழ்க்கையை அப்படி வாழ்ந்து காட்டிய ஒரு மனித புனிதர் ஒருவனுக்கு பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம் ஆனால் அவன் இறப்பு அவன் மறைவு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற புரட்சி மொழி பொன்மொழிக்கு ஏற்ப எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் வாழ்ந்து காட்டி தன் வாழ்க்கை வரலாற்றை வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு படித்து பயணிக்கக்கூடிய பாடமாக தந்தவர் பாதையாக தந்தவர் அவருடைய புகழ் போற்றுகிற இந்த புனித நாளில் அவருடைய பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம் இந்நன்னாளில் ஏற்கிறோம் அவர் கண்ட கனவை நிறைவேற்ற இந்த தீய ஆட்சி முறை அரசியல் முறையை ஒழித்து நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம் என்ற உறுதியை அவர் பிறந்து வாழ்ந்து நின்ற மண்ணில் நின்று அவர் பிள்ளைகள் உறுதியேற்கிறோம் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் நன்றி வணக்கம் ஆமா அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு நீங்க பாக்குறீங்க வாழத்தாறு அது வந்து உங்களுக்கு தெரியுது அந்த கரும்பு வாழத்தாறுல என் மக்களை வந்து அது எங்க தாத்தா கோயில வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போறது ரொம்ப அச்சிங்கமா இருக்கு அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்துல கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல் அங்கே இருல எங்கள் மக்கள் வந்து வாழத்தாரையும் கரும்பையும் பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கண்ணியமற்றதாக இருக்குதுன்னு பாருங்கள் அவரை பெருமைப்படுத்துதா இருக்காது சிறுமைப்படுத்த இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யாரை யாரை சொல்லுங்க சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு இவ்வளோ வரவேற்பு கொடி நீங்கள் வளைவுக்கு அங்கே கட்டிக்கிறீங்க கோயிலுக்குள்ளே நீங்கள் கட்டக்கூடாதுங்கிறத என்னுடைய கோட்பாடு இப்போ எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க திமுக கொடி தான் இருக்கு இந்த வாட்டி இந்த வாழைத்தாரோடு கட்டாமல் வெறும் வாழை மரத்தை கட்டியிருக்காங்க எப்படியும் கட்டுவோங்கிறீங்க அது அது இது குறைக்கணும் வருங்காலங்களில் குறைக்கணும் நீங்கள் இப்போ ஆற்றுல அழகரை இறங்கும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது நீங்கள் கட்சி குடி கட்டுறீங்களா இப்போ திருச்செந்தூரில் இப்போ நடந்தது திருமணம் நடந்தது அதில் திருக்கல்யாணத்தில் வந்து திரு நீங்கள் வந்து கட்டினீங்களா சூரசம்லாம் அப்போ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல் கொண்டு போகிறத நாங்கள் வெறுக்கிறோம் இதோட இந்த ஆண்டோடு நிறுத்திக்கணும் அப்படின்னா தேவையில்லாமல் நாங்கள் பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும் அதெல்லாம் ஆட்சியாளர்கள் செய்யற அட்டுலியும் நீங்க நினைச்சு பாருங்க இதெல்லாம் தேவையா நீங்க கோயிலுக்குள்ள எப்படி வர்றது நேர் எதிர் நேர் எதிர்கொள்க இப்ப என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினத நான் வெறுக்கிறேன் அவர் இருந்தா நீ சாத்திருப்பியா வாழ்நாள் நான் கூட சின்னதாக ஒரு மோதிரம் போட்டிருக்கேன் ஒரு பொட்டு தங்க அணியாத ஒரு மகான் அவரு சிலுகு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன் புரிதா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்கள் வந்து தங்கத்தை போட்டு அதை மூடி மீதாது அவர் விரும்பினாரா அவர் கேட்டாரா நீங்கள் ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமாக பயன்படுத்துறீ வழிபடுகிற தெய்வமாக பாருங்க நீங்கள் நீங்கள் எப்ப போற்றியலாம் தூற்றியலாம் நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது நீங்கள் நீங்கள் இது கோயில் கோயிலாக தான் வச்சிருக்கோங்க நீங்கள் தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம்

ரெண்டுமே இங்க பாருங்க உங்க மனசான்ற சொல்லிட்டு சொல்லுங்க இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவரா இப்ப இந்த தங்கத்தை வச்சு நான் சொல்றேன் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்ராமலிங்க தேவர் அறக்கட்டளை அப்படி போட்டு இந்த மண்ணில எந்த பெண்ணுக்கு திருமணம்னாலும் ஒரு வேட்டி சேலையோட ஒரு பவன் தங்க காசு தாய் மாமன் சீர் வருதோ இல்லையாடா தாத்தா சீர் வந்துருமே உருவானா அது கோணார்த்தி திருவோ மரவர் தேவேந்திரதோ நாடாரிதோ இருதோ இதோ எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் பண்ணினா அது நல்லது அவர் பேருக்கு பெருமை கேட்டாரா கேட்டாரா நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற அவர் நாடு பெற்றிருக்க சுதந்திரமே நிறத்தில் தான் தங்கம் தரத்தில் இல்லைன்னா நீ அவரை போய் தங்கத்தில் மறைக்கும் போது பார்க்கும் போது கூசுது நீங்க ஒரு எளிய மகனை ஒரு சித்தர் ஞானி ஒரு யோகி அவரை போய் தங்கத்துல மூணா என் தலைமுறை எனக்கு பின்னாடி வர்றது தாத்தா அவர் ஜமீன் ஆனா எதுக்கு ஆசைப்பட்டவர் இல்லை எளிமையா வாழ்ந்தவர் உன் தாத்தனுங்கிற வரலாறு தான் என் பிள்ளைக்கு நான் கடத்தணும் நீ படோடவா கச்சி கொடி வாழ தாறு தங்கம் வெள்ளிலாம் காட்டணும்னு இவர் இவரும் ஆடம்பரமா வாழ்ந்த ஒரு ஜமீன் போல இருக்கு நினைச்சிருவான் இப்ப வரலாற்றை நீ தப்பா கடத்துற அதனால தான் நான் அதை தடுத்து நிறுத்த நினைக்கிறேன் நீங்க இருப்பீங்க நான் வென்று வந்தேன்னா எடுத்துருவேன் தாத்தா பேர்ல எடுத்துட்டு அறக்கட்டளை போட்டு தங்கத்தை கொடு கூடு பணம் கொடுக்க ஆசைப்படுற கொடு அறக்கட்டளை என்ன வெளியே வந்துட்டாங்கன்னா வரட்டும் வரட்டும் தெய்வத்தை வழிபடுற உரிமை எல்லாருக்கும் உண்டு வந்து வழிபடட்டும் வாழ்த்துவோம் வரவேற்போம்